சம்பா கூனியை வச்சு இன்னைக்கு சம்பல் செய்ய போகிறோம். அரிசி எடுத்து வச்சிருவோம். எண்ணெய் ஊற்றி கூனி மீன் எங்கே வாங்கணும்னு சொல்லி நான் கடைசி வீடியோவில் சொல்லுதேன், சரியா? சம்பா கூனியை வச்சு இன்னைக்கு சம்பல் செய்ய போகிறோம். எங்கள் ஊரில் இது சம்பா கூனின்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சம்பா கூனியை காய போடுறதுல சின்ன சின்ன மண் தூசிலாம் இருக்கும், அதனால் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து வச்சிரும். புளிஞ்சு காய வச்சிடணும், தண்ணி வடிகிற மாதிரி வச்சிடணும். வெங்காயத்தை நல்லா நீள் நீளமாக வெட்டி எடுத்துடணும். வெங்காயமும் பூண்டையுமே நல்லா நீள் நீளமாக வெட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் சவைச்சி சாப்பிடறதுல சூப்பராக இருக்கும். காஞ்ச மிளகாவை பிச்சு வச்சிருவோம். எண்ணெய் ஊற்றி கூனியை பொரிச்சு எடுத்துரும். எண்ணெயில் பொரிக்கும் வாசம் க கம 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 கமன்னு அடிக்கும், அப்படியே சாப்பிடலாம் போல. ஆஹா, கூனி நம்ம கொஞ்சமாக தான் தட்டின மாதிரி இருந்துச்சு, ஆனால் நிறைய வந்துட்டு பார்த்தீங்களா? அரை கிலோ கூனிலாம் வாங்கினா ரெண்டு மூணு நாள் செஞ்சு சாப்பிடலாம். மொறு மொறு மொறுன்னு பொரிச்சு எடுத்துடணும். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே கஞ்சி குடித்தா சூப்பராக இருக்கும். இந்த கூனி மீன் எங்கே வாங்கினேன்னு சொல்லி நான் கடைசி வீடியோவில் சொல்லுதேன், சரியா? எங்கே வாங்கினேன் எப்படி வாங்கினேங்கிறத நான் கடைசி சொல்லுதேன். நல்லா வறுத்தாச்சு, தட்டி எடுத்துருவோம். கூனியை இடித்து எடுத்துருவோம். முழுசாகவும் சாப்பிட்லாம், ஆனால் இடித்து எடுத்தால் சூப்பராக இருக்கும், பொடி மாதிரி இருக்கும். நல்லா எண்ணெயில் பொரிச்சதுக்கும் இந்த இடிக்கிறதுக்கும் வாசம் அந்த மணத்தை அப்படியே வெளியே கொண்டு கொண்டு வருது. கூனி சூப்பராக இருக்குது வாசம். இதை பார்த்தீங்களா? இதே மாதிரி பரபரலாக நல்லா இடித்து எடுத்துக்கணும். அப்படி பூ மாதிரி விழுது பாருங்க. ஆஹா, கூனி இடிக்கிறதுல ஒரு நல்ல வாசம் வருது. அவ்வளோதான், கொஞ்சம் பரபரலாக இடித்து எடுத்துக்கிடும். பாருங்க, இதே மாதிரி எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் பூண்டை நல்லா வதக்கி எடுத்துருவோம். வெங்காயத்தையும் அப்படியே வறுத்து எடுத்துருவோம். இடித்து வச்ச காஞ்ச மிளகாவை தட்டிடுவோம்.
எண்ணெயில் பொரித்து இடித்து வச்ச கூனியை தட்டிடும். கடல் தண்ணியிலே பிடிச்சி காய வைக்கிறனால கூனிலே உப்பு இருக்கும். அதனால் லைட்டாக உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு மட்டும் உப்பு போட்டுக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டால் போதும், ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு லைட்டாக உப்பு போட்டு நம்ம ஏற்கனவே நல்லா கூனியை பொரிச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதனால் ரொம்ப நேரம் இது பண்ண வேண்டாம், வதக்க வேண்டாம். போட்டு கொஞ்ச நேரத்துலேயே அப்படியே வதங்கிடும். பொரிச்சு எடுத்தாச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. உப்பு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டாச்சு, சம்முன்னு ரெடி ஆகிட்டான். வாசம் தூள் கலப்புது. கஞ்சிக்கு வச்சு சாப்பிட வேறு லெவலில் இருக்க போகுது. சம்பா கூனி அப்படியே சம்பல் வச்சுருக்கேன் பாருங்க, அப்படியே மலை சாரல் மாதிரி விழுது பாருங்க. சம்பா கூனி சம்பலுக்கும் பழைய கஞ்சிக்கும் கடற்கரையில் உட்காந்து இன்னைக்கு ஒரு புட்டி தான், வேறு லெவலில் இருக்க போகுது. ம் பாருங்க சம்பா கூனி சம்பல். ஆஹா, அப்படியே மிக்சர் மாதிரி இருக்குது. மொறு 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 மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கடற்கரை ஓரத்துலேயே அவங்களோட சொந்த வலையை வச்சு சம்பா கூனி பிடிச்சி அதை அப்படியே பக்குவமாக வலையில் காய போட்டு அப்படியே வந்து விற்றுட்ருக்காங்க. சம்பா கூனி தேவை அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். அது யாருன்னு தானே கேட்கிங்க, நம்ம தூத்துக்குடி மீனவன் தான். நம்ம தூத்துக்குடி மீனவன் அவங்களுடைய சொந்த வலையிலே வந்து சம்பா கூனியை பிடிச்சி சொந்தமாக அவங்களே வந்து தயார் பண்ணி காய வச்சு சூப்பராக விற்றுட்ருக்காங்க. அரை கிலோ, ஒரு கிலோ, கால் கிலோ அப்படிங்கிற மாதிரி பாக்கெட் போட்டு விற்றுட்ருக்காங்க. நான் அவங்கள்ட்ட தான் இன்றைக்கி வாங்கியிருக்கேன். வாங்கி சமைச்சு பார்த்தேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சரியான டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கீழே நம்பர் தரேன், அவங்க நம்பரு, அவங்கள்ட்ட கால் பண்ணி சொல்லி அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க, ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ம் ஃப்ரெஷ்ஷான சம்பா கூனி கருவாடு, அதனால என்னவோ டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. எண்ணெயில் பொரிச்சதுக்கு மணமும் சூப்பராக இருக்குது, மணமும் ருசியும். கண்டிப்பாக நீங்களும் இதேமாதிரி சம்பா கூனி வாங்கி இதேமாதிரி சம்பல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.